என்ன எஸ்ஐஆர் படிவத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டாரு. அதுல அவ்வளவு அழகா எஸ்ஐஆர் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுல ஒரு பாயிண்ட் சொல்லாரு, டிவிகே ஃபேன்ஸ்க்கு யாருக்கும் அந்த எஸ்ஐஆர் படிவம் கிடைக்கிறது இல்லையா, அதுக்கு வந்து ஆளுங்கட்சியும் சில கைப்பாவைகளும் காரணமா. ஆனா லார்ட் எனக்கு கேட்டுருவோம்டா அசிங்கமா, எஸ்ஐஆர் படிவத்தை கொடுக்கறது தேர்தல் ஆணையம். இதுக்கு தாண்டா உன்னை எல்லாம் தற்கொலை தற்கொலைன்னு திட்டிட்டு இருக்காங்க. தற்கொலை பயல இவ்வளவு பேச்சு மயிர் பேச எனக்கே வர்றது இல்ல எஸ்ஐஆர் ஃபார்ம்.
டேய் பேடி பயல, குறை பிரசவத்தில் பிறந்த மாதிரியே அறகுறையாக முட்டாள்தனமாக பேசுகிற நடிகர் விஜய் வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அவங்கக்கிட்ட இருக்காது, அவங்க தர மாட்டாங்க, இது வந்து ஆளுங்கட்சிக்கிட்ட தான் இருக்குது, அவங்க தான் வந்து மக்கள்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு நடிகர் விஜய் சொன்னாரா? ஏண்டா என் முட்டாள் பயல, முதல்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுப்புவாங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுவார், அது வந்து வட்ட ஆட்சியர்கிட்ட அனுப்புவார். வட்ட ஆட்சியர் என்ன பண்ணுவார், அது வந்து ஆசிரியர், விஏஓ, உதவியாளர்கிட்ட அந்த ஃபார்ம் போகும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிஎல்ஓ கிட்ட அனுப்பிடுவாங்க. பிஎல்ஓ கிட்ட வந்த பிறகு தான் அந்த ஃபார்மே பொதுமக்கள்கிட்ட வரும். இப்போ இந்த ஃபார்ம் கைமாறி வர்றதுனால அந்த ஃபார்ம் வந்து மக்கள்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணுவாங்க, தில்லுமுள்ளு பண்ணுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஃபார்ம் வரலினா நீங்கள் வந்து ஆன்லைனில் போயிட்டு அப்ளை பண்ணி எடுத்துக்கங்க அப்படின்னு விஜய் சொன்னார். ஆனால் வந்து நீ வடிகட்டின முட்டாள் மாதிரி ஏண்டா பேடி பையில, நடிகர் விஜய் வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையம் தான் கொடுக்குறாங்க, இது கூட நடிகர் விஜய்க்கு தெரியல அப்படின்னு நீ வந்து விஜயை தப்பாக பேசுறிய. நடிகர் விஜயை வந்து அடித்து சொன்னாரா, இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து தேர்தல் ஆணையத்துலேருந்து இந்த ஃபார்ம் வரல, இது வந்து ஆளுங்கட்சி தான் தராங்க, அவங்க தான் தில்லுமுள்ளு பண்ணுறாங்க, அவங்க தான் கோல்மால் பண்ணுறாங்க அப்படின்னு நடிகர் விஜய் சொன்னாரா? எஸ்ஐஆர் ஃபார்மு வந்து ஆளுங்கட்சி தான் தராங்க அப்படின்னு நடிகர் விஜய் சொல்கிறாரு. நடிகர் விஜய்க்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு நீ கற்பனை பண்ணிட்டு பேசுனீங்கன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம். அது அவர் வீடியோவை நல்லா பாரு, அவர் நடிகர் விஜய் பேசின வீடியோ நல்லா பாரு. வீடியோவில் வந்து என்ன பேசுகிறாங்க அதை பார்த்துட்டு என்ன பேசணுங்கிறத ஒரு மண்ணும் தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல, அறகுறையாக பேசுகிற, முட்டாள்தனமாக பேசுகிற. முதல்ல வந்து உனக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியுமா? எஸ்ஐஆர்னா என்னன்னா, தேர்தல் ஆணையத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வாக்காளர் பட்டியல் பிழையை நீக்கி புதிய வாக்காளர் பட்டியலை சேர்த்து அதை சரிபார்த்து இறந்தவர்கள் பட்டியலை முழுமையாக நீக்குவது தான் எஸ்ஐஆர். இதுதான் தேர்தல் ஆணையத்தில் பண்ணுவாங்க. ஏண்டா நீ வந்து வீடியோவில் வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காகவே நீ நடிகர் விஜயை வந்து தப்பு தப்பாக பேசுகிற. இந்த பொழப்புக்கு போயிட்டு அடுத்தவன் சாப்பிட்டுட்டு பேழுவான் பாரு, அதை போய் சாப்பிட்ற போயிட்டு பேடி பயல.